இந்த விழாவின் நாயகன் திரு thenisaithendraldeva sir. Sir, உங்களை பற்றி பேசுகிற அளவுக்கு பெரிய ஆள்லாம் கிடையாது நாங்கள். பட் உங்களோட ஒர்க் பண்ணதில் உங்களை பற்றி பேசலாம்னு நினைக்கிறோம். உங்கள்கிட்ட ஒர்க் பண்ணது ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு வந்து ஒரு புதுவித அனுபவமாகவே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ பெரிய லெஜண்ட், ஆனால் அதெல்லாம் எதுவுமே எங்கிட்ட காட்டிக்கிறதே இல்லை. நாங்கள் போய் எங்களுக்கான உங்களுக்கு என்ன தேவை அப்படின்ற அதை மட்டும்தான் சார் மைண்டில் வச்சுருந்தாரு. எங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் சாருக்கு ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. உனக்கு என்ன வேணும்ப்பா, உனக்கு என்ன வேணும், இது சரியாக இருக்குமா, இது சரியாக இருக்குமான்னு கேட்டு கேட்டு எங்களுக்காக சார் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி சார். அண்ட் சரண் ப்ரோ இங்கே எல்லாம் நினைக்கிறேன். ஸோ ரொம்ப நன்றி ப்ரோ, சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கீங்க நீங்கள், ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண அனைத்து டெக்னீஷியன்ஸ் அண்ட் எடிட்டர் சார், ரொம்ப நன்றி சார். அடுத்து லியோ ப்ரோ, கதையின் hero. This all happen for you bro, இது உங்களால் மட்டும்தான் கண்டிப்பாக. So thank you. And Gayathri ma'am, ரொம்ப நன்றி. ஆரியன் ப்ரோ, உங்களோட ஹார்ட் ஒர்க்கும் டெடிக்கேஷனும் தான் உங்களை இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு bro. So thank you so much for everyone. And ஒருத்தருக்கு எவ்வளோ அமைதியும் பொறுமையும் தேவையோ அது நிறைய நிறைய இருக்குது நம்ம டைரக்டர் விஜய் சுகுமார் அவர்கிட்ட. அவரோட பொறுமையும் அமைதியும் தான் அவர் இங்கே கொண்டு வந்து சேர்த்துருக்கு. So all the best bro. And எங்களுக்கு வந்து நாங்கள் ரொம்ப ஒரு இன்னல் நிலையில் இருக்கும்போது எங்களுக்கு சரியான சமயத்தில் வந்து எங்களுக்கு கை கொடுத்து எங்களுக்கு இன்னைய வரைக்கும் இன்னும் சப்போர்ட்டிவாக இருக்காங்க திரு நக்கீரன் சார் அண்ட் கவிதா மேம் கோ ப்ரொடியூசராக வந்து. ஸோ ரொம்ப நன்றி sir, we bless for you. நீங்கள் எங்களுக்கு கிடைச்சது ரொம்ப நன்றி. அண்ட் நம்மளோட பயணம் இனியும் தொடரும் சார் கண்டிப்பாக. அப்புறம் கோ டைரக்டர் செல்வா ப்ரோ, உங்களை பற்றி சொல்லியே ஆகணும். நீங்கள் இல்லைன்னா எங்களுக்கு அவ்வளோ ஒரு அழகான ஊர் கிடைச்சிருக்காது. எஸ்என் புதூர், அந்த ஊரும் சரி ஊர் மக்களும் சரி, எஸ்பெஷலி ஊர் தலைவர் அண்ட் மணியண்ணா வந்திருக்கீங்க, திருச்சியிலேருந்து வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி அண்ணா. அண்ட் இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து Selva bro, thank you bro. அப்புறம் வந்து டிஓபி கொளஞ்சிக்குமார் சார், சாரை பற்றி சொல்லணும்னா எனக்கு ஃபுல் டே பத்தாது. ஏன்னா படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் இன்னைய வரைக்குமே எங்கள் கூடவே ட்ராவல் பண்ணுறாரு, ஒரு கைடாக ஒரு மென்டராக எங்கள் கூடவே இருக்காங்க. So thank you sir, thank you so much. And art director Ayyappan sir, எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாத ஒரு மனுஷன். Thank you sir, thank you so much. எனக்கு இது அவ்வளோ தெரியாது, நான் இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். அப்புறம் என்னோட தமிழ் உங்களுக்கு புரியுமா புரியாதான்னு தெரியல. நான் வந்து ஸ்ரீலங்கா, இங்கே உங்களையெல்லாம் நம்பி இங்கே வந்து என்னை அமுச்சு வச்சுட்டாங்க. அமுச்சு வச்சுல ஒரு கடலை தள்ளி விட்டாங்கன்னு தான் சொல்லலாம். எனக்கு இந்தியாவும் தெரியாது, சினிமாவும் தெரியாது. ஸோ என்னை தள்ளி விட்டாங்க வந்து ஓகே பண்ணியாச்சு. அண்ட் மாண்புமிகு பறை இந்த படம் வந்து உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். டிசம்பர் 12 தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுறோம். எங்களுடைய 3 வருஷ கனவு மற்றும் சுபா அண்ட் சுரேஷ் ராம் இவங்க 2 பேருடைய தன்னம்பிக்கையும் வைராக்கியமும் தான் எங்களையும் சரி இந்த படத்தையும் சரி இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. So thank you. இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் எவ்வளோ ஹாப்பியாக எல்லாரும் இங்கே இருக்கீங்களோ அதே மாதிரி டிசம்பர் 12th தியேட்டரில் எல்லாரும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன்.
உங்கள் எல்லாரையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எப்போ பார்ப்பேன்ற ரொம்ப வெயிட்டிங்கில் வீட்டில் உட்காந்து எல்லா ப்ரெஸ் மீட்டையும் பார்த்துக்கிட்டு இருப்பேன். எப்போ உங்களெல்லாம் வந்து சந்திக்க போகிறேன் அப்படின்ற ஆசை இருந்துச்சு. அந்த ஆசையை இந்த மாண்புமிகு பறை திரைப்படம் நிறைவேற்றிருக்கு அப்படிங்கிறத என்னுடைய முதல் நன்றி உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நான் திண்டுக்கல் மாவட்டத்தில் பிறந்து எனக்கு விவரம் தெரிந்து நான் முதல் முதல்ல கேட்ட இசை பறை இசை. இன்று ஒரு பறை இசை கலைஞராக, இந்த கதையின் நாயகனாக இன்று நடித்திருக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்திருப்பது நான் மிக பெரும் பெருமையாக கருதுகிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த இந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளர்கள் சுபா சுரேஷ்ராம் மேம் அவங்களுக்கும், இணை தயாரிப்பாளர்கள் நக்கீரன் சார், கவிதா மேம் அவங்களுக்கும் நான் நன்றி இந்த நேரத்தில் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கும் மேலே இந்த படத்தில் எனக்கு முத முத சுகுமார் தான் வந்து என்கிட்ட கதை சொல்ல வந்தாங்க. வந்து இந்த கதையை சொன்னாங்க. சொல்லும்போது எனக்கு எப்படி ப்ரோ இதை பண்ண போறீங்கன்ற மாதிரி நான் கேட்டேன். நீங்கள் பவுண்டு கொடுங்கன்னு சொல்லி நான் கேட்டு வாங்கி நான் படித்தேன். படிக்கும்போது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி எனக்கு. இதை நான் பண்ணணும் அப்படின்னா நான் ஒரு பறை இசை கலைஞர், பறை இசையை கற்றுக்கிட்டா மட்டும் பத்தாது, பறை இசை கலைஞனாக நான் வாழ்ந்தாகணும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்காகவே உலக அரங்குகளில் போய் பறை இசையை வாசித்து கொண்டிருக்கும் எங்களது திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த சக்தி கலைக்குழுவில் போய் நான் பறை கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு வந்து நான் இந்த படத்தில் நடித்தேன். அதை நீங்கள் இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிறத இந்த பதிவு பண்ணிக்கிறேன். அதுக்கு முதல் நன்றி இயக்குனருக்கு நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். இரண்டாவதாக கோ ப்ரொடியூசர் முரளி, அவர் இல்லை அப்படின்னா இந்த படம் கிடையாதுங்க. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ப்ரொடியூசர் அவர் தான், ஐயோ ஒரு தம்பின்றதுனால நீங்கள் ஓகே, ப்ரொடியூசர் தயாரிப்பாளர் சாரிங்க. ஓகே, அவருக்கு ரொம்ப ஏன்னா அவர் இல்லை அப்படின்னா இந்த படமே கிடையாது. ஏன்னா அவருக்கு வந்து சினிமான்றது ரொம்ப புது களம். அவர் இங்கே வந்து அங்கே துறையூரில் தான் அந்த படப்பிடிப்பை நடத்தணும்.
மாண்புமிகு பறை, இந்த தலைப்பே ரொம்ப அருமையான தலைப்பு. எம்ஜிஆர் அவர்கள் நிறைய படத்தில் அவருடைய பட தலைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண தொழிலாளர்களை பற்றி தான் இருக்கும். ரிக்ஷாக்காரன், படகோட்டி, தொழிலாளி, விவசாயி இப்படின்னு தான் இருக்கும். தலைவன் ஒரு படம் எம்ஜிஆர் படம் வந்துச்சு, அது சரியாக ஓடல. காரணம், அவர் வந்து எளிமையான மக்களுக்கான படங்களை நடித்து கொடுத்தவர் புரட்சி மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய பட தலைப்பும் இந்த பட தலைப்பும் ஏறக்குறைய ஒன்று.
மாண்புமிகு என்பது அரசியல் வார்த்தை, பறை என்பது ஒரு இசைக்கருவி. எம்ஜிஆருடைய படத்துல நாடோடி மன்னன், நாடோடிங்கிறவன் ஊர் முழுதும் சுத்திக்கிட்டு இருக்கிறவன், மன்னன் என்கிறது உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கவங்க. இந்த மாண்புமிகு பறை, இந்த ரெண்டையும் சேர்த்து பறை இசைக்கு ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுத்த படத்தினுடைய தயாரிப்பாளர் சுபா, அப்புறம் அவங்க சுரேஷ் ராம், அவங்க ரெண்டு பேருக்கும் பிரான்ஸ்ல இருந்து இந்த படத்தை ரொம்ப அருமையாக தயாரித்து கொடுத்ததுக்காக நன்றி சொல்லி, இந்த இயக்குனர் பாருங்க, அவர் அப்படியே பரபரப்பாக தான் இருக்காரு. என்னை வந்து கூப்பிட்றப்ப கூட வணக்கம் சார், 18ஆம் தேதி வந்துருங்க சார் அப்படின்ட்டு இப்போ அழைப்புதல் கொடுக்கறதுக்கே இவ்வளோ பரபரப்பாக இருக்காரு. படம் டைரக்ட் பண்ணுறப்ப எப்படி இருந்திருப்பாருன்னு யோசிக்கிறேன் நான்.